வாழ்க வையகம். அனைவருக்கும் ஆரோக்கியமான காலை வணக்கம். நல்லதே நடக்கும் சமூக நல அறக்கட்டளை முன்னெடுக்கக்கூடிய மருந்தில்லாத மருத்துவ வாழ்வியல் பயிற்சியில் உடல் நலம் மற்றும் மனநலம் சார்ந்த பதிவுகளை பார்த்து வருகிறோம். நேற்றைய பதிவில் குணநலக்கேடுகளும் உடல் உள்ளுறுப்புகளும், மனதில் ஏற்படக்கூடிய சில உணர்ச்சிகள், உணர்வுகள், அதனால் வெளிப்படக்கூடிய உணர்ச்சிகளால் உடல் உள்ளுறுப்புகளில் எவ்விதமான தொந்தரவுகள் ஏற்படும் என்பதை பார்த்தோம். அதை மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்திக் கொள்ளலாம். கவலை என்று சொல்லக்கூடிய ஒரு உணர்வு நமது உடலில் மண்ணீரல் மற்றும் வயிற்று பகுதியை சீர்குலைக்கக்கூடிய ஒரு செயலை செய்யும். துக்கம் என்று சொல்லக்கூடிய ஒரு உணர்வு நமது உடலில் நுரையீரலை பலகீனப்படுத்தக்கூடிய ஒரு செயலை செய்யும். பயம் என்று சொல்லக்கூடிய ஒரு உணர்வு நமது உடலில் சிறுநீரகங்களை பலகீனப்படுத்தும். மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய ஒரு உணர்வு நமது உடலில் இருதயத்தை மந்தப்படுத்தும். கோபம் என்று சொல்லக்கூடிய ஒரு உணர்வு மனித உடலில் கல்லீரலை சீர்குலைக்கும், அதனது செயல்களை பலகீனப்படுத்தும். ஒட்டுமொத்த உடலும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமென்றால் அந்த உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி பலமாக இருக்க வேண்டும். ஒட்டுமொத்த உடலுக்கும் தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியை தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு உறுப்பு நமது கல்லீரல். அந்த கல்லீரல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்றால் கோப உணர்வை குறைத்து கொள்வது நலம். இதன் தொடர்ச்சியாக நம் முன்னோர்கள் ஒரு பழமொழி சொல்லுவார்கள், ஒரு வார்த்தை சொல்லுவார்கள், அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். இதற்கு நாம் ஒரு புரிதலோட இருப்போம். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்றால் உள்ளத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்ற ஒரு புரிதலோடு தான் பெருவாரியான மக்கள் நாம் நினைச்சு கொண்டு இருப்போம். ஒருத்தர் மகிழ்ச்சியா இருக்காரா கவலையா இருக்காராங்கிறத முகத்தை வச்சே கண்டுபிடிச்சிடலாம் என்று நாம் நினைப்போம். ஆனால் இதற்கான உண்மையான பொருள் என்னவென்றால், இந்த உடலை பராமரிக்கக்கூடிய ஒட்டுமொத்த உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகளுக்கும் மிக முக்கியமாக இருக்கக்கூடிய ராஜ உறுப்புகளான நமது மண்ணீரல், நுரையீரல், சிறுநீரகங்கள், இருதயம், கல்லீரல், இருதய மேலுறை, இந்த உறுப்புகளின் பிரதிபலிப்பு முகத்திலேயே நமக்கு வெளிப்படும். இந்த உறுப்புகள் எந்த தன்மையில் இருக்கிறது, எந்த நிலையில் இருக்கிறது என்பதை முகத்தை வைத்தே கணித்து கொள்ளலாம் என்பதுதான் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்பதற்கான பொருள். அது எவ்வாறு முகத்தை வைத்து நாம் தெரிந்து கொள்ளலாம் என்பதை இப்போது நாம் பார்க்கலாம். மண்ணீரல் என்று சொல்லக்கூடிய ஸ்பிளீன், இந்த உடல் உள்ளுறுப்பான இந்த ராஜ உறுப்பு முகத்தில் உதடுகள் வழியாக அது வெளிப்படுத்துகிறது. மண்ணீரலின் படத்தை நாம் பார்த்தோம் என்றால் நம் உதடுகள் போல இருக்கும். வறட்சி ஏற்பட்டு இந்த பூமி, இந்த மண் வெப்பத்தின் வெளிப்பாடாக பாலம் பாலமாக வெடிக்க துவங்குகிறது. கோடை காலங்களில் இது நிகழும். நீரற்ற நிலையில், நீர் வற்றிய நிலையில் பூமியானது, மண்ணானது பாலம் பாலமாக பிளக்க துவங்கும், வெடிக்க துவங்கும். அதுபோல நம் உடலில் இருக்கக்கூடிய ஸ்பிளீன் என்று சொல்லக்கூடிய மண்ணீரல் வறட்சி நிலையில் இருக்கும்போது உதடுகள் காய்ந்து போகும். உதடுகளில் கோடு கோடாக வெடிப்புகள் போல வெளிப்பட ஆரம்பிக்கும். மீண்டும் நாம் தண்ணீர் அருந்திய பிறகு மண்ணீரல் குளிர்ச்சியாகும். மண்ணீரல் குளிர்ச்சியானதின் வெளிப்பாடு உதடுகள் இயல்பு நிலைக்கு திரும்பும். இப்போ நம்ம உதடு நனையாமல் அன்னார்ந்து தண்ணீர் குடிக்கும்போது அது மண்ணீரல் அந்த அளவுக்கு குளிர்ச்சி ஆவது கிடையாது. இது அது வயிற்றில் போய் வயிற்றை நிரப்பும். உதடோடு நேரடியாக தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு உறுப்பு நமது மண்ணீரல். எனவே நாம் தண்ணீரை வாயில் வைக்கும் போதே மண்ணீரல் குளிர்ச்சியாக துவங்கும். மண்ணீரலோடு நேரடி தொடர்பு இருக்கக்கூடிய வெளிப்புற உறுப்பு எதுவென்றால் நமது உதடுகள். அடுத்து நுரையீரல். நுரையீரலோடு நேரடி தொடர்பில் இருக்கக்கூடிய ஒரு வெளி உறுப்பு எதுவென்று பார்த்தால் நமது மூக்கு. நுரையீரலின் படத்தை நாம் உருவப்படுத்தி பார்க்கலாம். நமது மூக்கையும் ஒப்பிட்டு பார்க்கலாம். நுரையீரல் என்பது இரு பகுதிகள் கொண்டது. மத்தியில் ஒரு தண்டு போல இருக்கும் நுரையீரலில் நெஞ்சு பகுதியில். நமது மூக்கும் இரு துளைகள் கொண்டது, மத்தியில் ஒரு தண்டு போல இருக்கும். நுரையீரலின் பணி என்னவென்றால் காற்றை பராமரிப்பது.
மூக்கின் பணி என்னவென்றால் காற்றை உள்ளே வாங்குவது, வெளியே அனுப்புவது. நுரையீரலோடு நேரடி தொடர்பு கொண்ட வெளி உறுப்பு எதுவென்றால் நமது மூக்கு. அடுத்து பார்த்தோம்னாக்கா சிறுநீரகங்கள், கிட்னி. கிட்னியோடு நேரடி தொடர்பு கொண்ட வெளி உறுப்பு எதுவென்று பார்த்தோமேனால் நமது காதுகள். அப்படியே நம்ம கற்பனை பண்ணி பார்க்கலாம். உடம்புல எத்தனை கிட்னிங்க இருக்கு? ரெண்டு கிட்னி இருக்கு. எத்தனை காதுங்க இருக்கு? ரெண்டு காது இருக்கு. கிட்னியோட வரைபடத்தை அப்படியே பார்ப்போம். ஒரு அவரை விதைய பிளந்து வச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும் நமது சிறுநீரகங்கள், கிட்னி. நம்ம காது எப்படிங்க இருக்கு? ஒரு அவரை விதைய பிளந்து வச்சோம்னாக்கா எந்த வடிவத்தில் இருக்கும் அந்த வடிவத்தில் தானே இருக்கு நம்ம காதுகள். எனவே கிட்னியோடு நேரடி தொடர்பில் இருக்கக்கூடிய வெளி உறுப்பு எதுவென்று பார்த்தால் நமது காதுகள். அடுத்ததாக பார்த்தோம்னாக்கா இருதயம் மற்றும் இருதய மேலுறை. இருதயத்தோடு நேரடி தொடர்பு கொண்ட ஒரு உறுப்பு எதுவென்று பார்த்தால் நமது நாக்கு. எதுங்க? நாக்கு. இருதயத்தின் வரைபடத்தையும் நாக்கின் வரைபடத்தையும் பொருத்தி பார்த்தால் ஒரே மாதிரியாக இருக்கும். உடலில் வெப்பத்தை சமநிலையில் வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு உறுப்பு எதுவென்றால் இருதயம். ஏற்கனவே நாம் பார்த்தோம். உடம்பில் வெ வெப்பம் மிகுதியாகும் போது அழகாக நாக்கு வெளிப்படுத்தும். நாக்கில் கோடுகள் வெளிப்பட ஆரம்பிக்கும். நாக்கில் சிறு சிறு புள்ளிகள் வர ஆரம்பிக்கும். அதை கிராமப்புறங்களில் அச்சரம் என்று சொல்லுவார்கள். உடல் அதிக வெப்பத்தில் உள்ளது, வயிறு அதிக வெப்பத்தில் உள்ளது, அதனால் நாக்கில் சிறு சிறு புள்ளிகளாக அச்சரம் போல வந்திருக்கு என்று சொல்லுவார்கள். உடல் வெப்பத்தை சமநிலைப்படுத்தக்கூடிய இருதயத்தின் வெளிப்புற உறுப்பு எதுவென்றால் நமது நாக்கு. மனித உடலில் இருக்கக்கூடிய இருதயத்தின் வடிவமைப்பு ஒன்று, ஆனால் இன்று நாம் காகிதத்தில் வரையக்கூடிய இருதயத்தின் வடிவமைப்பு ஒன்று என்பதை நாம் கவனத்தில் வைக்க வேண்டும். அடுத்ததாக பார்த்தோம் என்றால் நமது கல்லீரல். கல்லீரலோடு நேரடி தொடர்பு கொண்ட ஒரு உறுப்பு எதுவென்றால் நமது கண்கள். கல்லீரலின் வரைபடத்தையும் கண்களையும் நேரடியாக நாம் வரைந்து பார்க்க முடியும். இரண்டும் ஒரே போன்று இருக்கும்.
கல்லீரலில் ஏதேனும் ஒரு தொந்தரவு ஏற்பட்டால் அது நேரடியாக கண் வழியாக பிரதிபலிக்கும் என்பதை நேற்றைய பதிவிலேயே நாம் பார்த்தோம். இதற்கு முன்பும் கேள்விப்பட்டிருக்கிறோம். எனவே உடல் உள்ளுறுப்புகளின் தன்மை எவ்வாறு உள்ளது, அதனது இயல்புகள் எவ்வாறு உள்ளது, அந்த உடல் உள்ளுறுப்புகள் தனது இயல்பு தன்மையை வெளிப்படுத்தக்கூடிய வெளி உறுப்புகள் எது எது என்பதை நாம் தெரிந்து கொண்டால் ஒருவர் முகத்தை பார்க்கும்போதே அவரது உடல் உள்ளுறுப்புகளில் எந்த பகுதியில் தொந்தரவு கூடுதலாக உள்ளது என்பதை கணிக்க முடியும். உறுதிப்படுத்த முடியாது, கணிக்க முடியும். அதை தெரிந்து கொள்வதற்காகவே இந்த உடல் உள்ளுறுப்புகளான ராஜ உறுப்புகளும் முகத்தில் வெளிப்படக்கூடிய உறுப்புகளையும் நாம் தெரிந்து கொள்கிறோம். மீண்டும் நினைவுபடுத்துகிறேன். மண்ணீரலோடு நேரடி தொடர்பு கொண்ட உறுப்பு நமது உதடுகள், நுரையீரலோடு நேரடி தொடர்பு கொண்ட உறுப்பு நமது மூக்கு, சிறுநீரகங்களோடு நேரடி தொடர்பு கொண்ட உறுப்பு நமது காதுகள், இருதயத்தோடு நேரடி தொடர்பு கொண்ட உறுப்பு நமது நாக்கு, கல்லீரலோடு நேரடி தொடர்பு கொண்ட உறுப்பு நமது கண்கள். இதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ளலாம், அவ்வளவே. இந்த உருவத்திற்கும் உறுப்புகளுக்கும் தொடர்பு கிடையாது. சிலருக்கு காது ஒரு மாதிரி இருக்கும், இந்த காது எப்படி இருக்கோ அந்த மாதிரி தான் கிட்னி இருக்கும் அப்படிங்கிற மனநிலைக்கு நம்ம போகக்கூடாது. மூக்கு ஒரு வித்தியாசமாக இருக்கலாம், இது போலதான் அவரது நுரையீரல் இருக்கும் என்ற ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு நம்ம போகக்கூடாது. இந்த உடல் உள்ளுறுப்புகள், ராஜ உறுப்புகள் இந்த வெளியுறுப்புகள் வழியாக தன்னை பிரதிபலித்துக் கொள்கிறது, அவ்வளவே. பஞ்சபூதங்களோடு தொடர்பு இருக்கக்கூடிய உடல் உள்ளுறுப்புகள் எதுவெது என்று பார்த்து அதற்கு ராஜ உறுப்புகள் என்று பெயரிட்டு உடல் உள்ளுறுப்புகளின் முக்கியமான உறுப்புகள் எது எதுவென்று நாம் தெரிந்து கொண்டோம். அனைத்தும் முக்கியமானதுதான். அந்த உறுப்புகளை பராமரிக்கக்கூடிய ராஜ உறுப்புகள் இந்த ஆறு உறுப்புகள். மனதின் தன்மை என்ன, மனதின் செயல்பாடு என்ன, இயக்கம் என்ன என்பதை ஓரளவு தெரிந்து கொண்டு இந்த மனதால் ஏற்படக்கூடிய உணர்வுகளுக்கும் இந்த ராஜ உறுப்புகளுக்கும் என்னென்ன தொடர்புகள் உண்டு என்பதை ஓரளவுக்கு நாம் தெரிந்து கொண்டோம்.
உடல் உள்ளுறுப்புகளுக்கும் அது பிரதிபலிக்கக்கூடிய வெளி உறுப்புகளுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு என்னென்ன என்பதை நாம் ஓரளவுக்கு தெரிந்து கொண்டோம். அடுத்ததாக இந்த உறுப்புகளுக்கு தேவையான சுவைகள் என்ன என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். பொதுவாக நாம் சொல்லுவோம், சுவைகளில் எத்தனை? ஆறு சுவை. அறுசுவை என்று சொல்லுவோம். அறுசுவை உணவு சமைத்து அனைவருக்கும் பகிர்வோம் என்ற ஒரு சொல் உள்ளது. சுவைகளில் மொத்தம் ஆறு சுவை. இந்த ஆறு சுவைகள் என்ன என்ன என்பதை முதலில் நாம் தெரிந்து கொள்ளலாம். இனிப்பு, காரம், உப்பு, புளிப்பு, துவர்ப்பு, கசப்பு. மொத்தம் ஆறு சுவைகள். இந்த ஆறு சுவைகளுக்கும் உடல் உள்ளுறுப்புகளுக்கும் எவ்விதமான தொடர்பு உள்ளது, உறவு உள்ளது என்பதை நாம் தெரிந்து கொண்டால், புரிந்து கொண்டால், ஏன் ஒருவருக்கு இந்த சுவை கூடுதலாக பிடிக்கிறது, ஏன் சிலருக்கு இந்த சுவை சுத்தமாக பிடிக்காமல் போகிறது, இந்த சுவையில் இந்த உடல் உள்ளுறுப்பு பலமாகும் என்றால் ஏன் இந்த சுவையை நாம் தவிர்த்து வருகிறோம் என்று நமக்கு நாமே ஒரு சுய ஆலோசனை செய்து கொள்வதற்கு இது உதவியாக இருக்கும். அந்த அடிப்படையில் இனிப்பு என்று ஒரு சுவை எந்த உடல் உள்ளுறுப்புக்கு தேவைப்படுகிறது என்றால், நமது மண்ணீரல் என்று சொல்லக்கூடிய ஸ்பிளீன் என்ற உறுப்புக்கு இனிப்பு சுவை தேவைப்படுகிறது. இனிப்பு சுவையின் தன்மை என்னவென்றால் செரிமானத்தை பலப்படுத்தும். இதுதான் இனிப்பு சுவையின் தன்மை. இனிப்பு என்றால் இன்று நாம் சாப்பிடுவது எதுவும் இனிப்பு கிடையாது. முதலில் அதை புரிந்து கொள்ள வேண்டும். அல்வா செஞ்சு வச்சிருக்கோம், கேசரி செஞ்சு வச்சிருக்கோம், குலோப் ஜாமுன் வச்சிருக்கோம், லட்டு, மைசூர் பாக்கு வச்சிருக்கோம். இதெல்லாம் இனிப்பு. உடலுக்கு தேவையான இனிப்பு என்ற ஒன்று உள்ளது. அது எதுவென்றால் பழங்களில் இருக்கக்கூடிய இயற்கையான இனிப்பு. நாம் தற்காலிகமாக பயன்படுத்தக்கூடிய செயற்கையான இனிப்பு கிடையாது. எனவேதான் விருந்தோம்பல் நிகழ்வு நடக்கும்போது இலையில் முதலில் இனிப்பு வைப்பார்கள்.
அந்த இனிப்பை முதலில் அவர் உண்ண வேண்டும். அந்த இனிப்பை அவர் உண்ணும் போது அவரது வயிறு செரிமானத்திற்கு தயாராகி கொள்ளும். அவரது வயிறு செரிமானத்திற்கு தயாரான பிறகு நாம் உணவு பரிமாறினால் அந்த உணவை உண்ணும் போது அந்த உணவு அவருக்கு முழுமையாக செரிமானமாகும். இதை உணர்ந்து கொண்டதனால்தான், இதை புரிந்து கொண்டதனால்தான் பந்தியில் விருந்தில் முதலில் இலையில் வைப்பது இனிப்பு. ஆனா நம்மளோட பழக்கம் வேற மாதிரி போயிருச்சு. முதல்ல இனிப்பு சாப்பிடாம இறுதியில் இனிப்பு சாப்பிடக்கூடிய ஒரு பழக்கத்துக்கு நம்ம வந்துட்டோம். முதலில் நாம் உண்ணக்கூடிய சுவை எதுவென்றால் இனிப்பு சுவை. அந்த இனிப்பு சுவை செரிமானத்தை பலப்படுத்தும். இந்த மண்ணீரலோடு வயிறோடு நேரடி தொடர்பில் இருக்கக்கூடிய இந்த ராஜ உறுப்புக்கு தேவையான சுவை இனிப்பு சுவைதானா என்றால் இனிப்போடு சேர்ந்து துவர்ப்பு சுவையும் தேவைப்படுகிறது. இனிப்போடு சேர்ந்து துவர்ப்பு சுவையும் தேவைப்படுகிறது. இந்த துவர்ப்பும் இனிப்பும் வயிறை சீராக இயங்கச் செய்யும், பலமாக வைத்துக் கொள்ளும். அடுத்ததாக நுரையீரலுக்கு தேவையான சுவை காரச்சுவை. நுரையீரலுக்கு தேவையான சுவை காரச்சுவை. காரம் என்றால் நமக்கு நினைவில் வருவது சில்லி பவுடர். இது மனிதனுக்கு தேவையற்ற ஒரு பொடி. இயற்கையான காரம் என்பது சுக்கு, மிளகு, திப்பிலி, துளசி, கற்பூரவல்லி, ஆடாதோடா, தூதுவளை, இவை இயற்கையான காரம். இந்த மிளகாய் என்ற இந்த காரம் தற்காலிகமாக இங்கு வந்ததே தவிர அது நமக்கானது அல்ல. மிளகாயை பற்றி பேச வேண்டும் என்றால் ஒரு நாள் பேசுவோம், அதை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். இப்போ இந்த மிளகாய் காரத்தை தவிர்த்து மிளகு காரத்தை நாம் சேர்த்து கொள்ளும் போது நுரையீரல் என்பது பலமாக இருக்கும். நுரையீரலுக்கு தேவையான சுவை காரச்சுவை. ஒருத்தவங்களுக்கு ரொம்ப நுரையீரல் தொந்தரவு இருக்கும்போது நம்ம கவனிச்சு பார்க்கலாம், நமக்கே அந்த அனுபவம் இருக்கலாம். காரமா ஏதாவது சாப்பிடணும் போல தோணும். அப்ப அந்த காரச்சுவை நமக்கு போகும்போது நுரையீரலில் தேங்கி இருக்கக்கூடிய தங்கி இருக்கக்கூடிய நாள்பட்ட கழிவுகள் அந்த நுரையீரலை விட்டு வெளியேற துவங்கும். எனவே நுரையீரலுக்கு தேவையான சுவை காரச்சுவை. அடுத்து சிறுநீரகங்களுக்கு தேவையான சுவை உப்புச்சுவை.
சிறுநீரகங்களுக்கு தேவையான சுவை உப்புச்சுவை. உப்பில்லா பண்டம் குப்பையிலே. உணவிற்கு சுவையை சமப்படுத்தி, அதிகப்படுத்தி கிடையாது, சமப்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சுவை உப்புச்சுவை. ஒட்டுமொத்த உடலுக்கு தேவையான உயிராற்றலை கொடுக்கக்கூடிய உறுப்பு சிறுநீரகங்கள். இந்த சிறுநீரகங்களுக்கு தேவையான சுவை உப்புச்சுவை. அதை நாம் அளவோடு பயன்படுத்த வேண்டும். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. எனவே சிறுநீரகங்கள் பலமாக இருக்க வேண்டுமென்றால், தத்தமது பணியை சரியாக அது செய்ய வேண்டுமென்றால் உப்பு சுவையை சீராக நாம் கொடுக்க வேண்டும். அடுத்து இருதயத்திற்கு தேவையான சுவை எதுவென்றால் கசப்பு சுவை. இருதயத்துக்கு தேவையான சுவை கசப்பு சுவை. இந்த கசப்பு சுவையை நாளொன்றுக்கு நாம் எத்தனை முறை பயன்படுத்துகிறோம் என்று நமக்குள் நாம் ஒரு கேள்வியை எழுப்பிக் கொள்ளலாம். ஒரு மனிதன் உயிரோடு இருக்க வேண்டுமென்றால் பாதுகாப்பாக தொடர்ச்சியாக இயங்க வேண்டிய ஒரு உறுப்புகளில் முக்கியமான உறுப்பு இருதயம். இந்த இருதயம் பலமாக இருக்க வேண்டுமென்றால் அந்த இருதயத்திற்கு தேவையான சுவை கசப்பு சுவை. இந்த இருதயத்திற்கு தேவையான கசப்பு சுவையை நாம் எந்த அளவிற்கு தருகிறோம், பயன்படுத்துகிறோம் என்றால் கேள்விக்குறிதான். கடைசியா நாம் எப்ப கசப்பா சாப்பிட்டோம்? நமக்கு நாமளே ஒரு கேள்வி கேட்டு பார்ப்போமே, யோசிக்கிற மாதிரி ஆயிரும். அறுசுவைகளில் அத்தனை சுவைகளையும் படைத்து பயன்படுத்தி கொள்ளக்கூடிய நாம் கசப்பு சுவையை தவிர்த்து வருகிறோம். அதனால்தான் உடலில் அளவுக்கு அதிகமான வெப்பம் இருந்து கொண்டே உள்ளது. உடலில் வெப்பம் மிகுதியாகும் போது அங்கு நீர் குறையும். நீர் என்பது ரத்தம். உடலானது மூன்று பங்கு நீராலானது. எனவே தசைகளில் இருக்கக்கூடிய நீர் வற்றி போக துவங்கும். பல்விதமான உடல் தொந்தரவுகள் வர துவங்கும். காரணம், கசப்பு சுவையை நம்ம கொடுக்கறதில்ல, இருதயத்தை பலப்படுத்துறதில்ல. அறுசுவைகளில் ஒன்றான கசப்பு சுவையை நாம் அன்றாடம் பயன்படுத்தினால் இருதயம் ஆரோக்கியமாக இருக்கும். இருதயம் ஆரோக்கியமாக இருக்கும்போது உடலில் வெப்பம் சமநிலையில் இருக்கும். உடம்பு ஹீட்டுக்கும் ஹார்ட்டுக்கும் கசப்புங்கிற டேஸ்ட்டுக்கும் நம்ம கற்பனை கூட பண்ணியிருக்க மாட்டோம். ஆனால் உடல் இதை மூணுத்தையும் ஒன்றாக இணைக்குது. எனவே நம்ம உடலை, உடலின் உணர்வுகளை நம்ம புரிந்து கொள்ளும் போதுதான் ஒட்டுமொத்த உடல் தொந்தரவுகள் என்ன என்பதை நம்மால் கணிக்க முடியும்.
எனக்கு வயிற்று வலி இருக்கு, இது சரியாகிறதுக்கு என்ன பண்றது? இந்த ஒற்றை கேள்வியில் தான் நாம நிற்போம். எனக்கு தலைவலியா இருக்கு, இதை சரி செய்யறதுக்கு நான் என்ன பண்றது? நான் எந்தெந்த டாக்டரையோ போய் பார்த்துட்டேன், நான் பார்க்காத டாக்டரே கிடையாது. இந்த ஒற்றை கேள்வியில் நாம் நிற்போம். ஆனால் உடலானது எவ்வாறு இயங்குது என்றால், அது ஒரு சங்கிலி தொடர் போல ஒரு உறுப்பு மற்றொரு உறுப்போடு நேரடி தொடர்பில் இயங்கிக் கொண்டிருக்கு. சில சுவைகளை எதிர்பார்த்து கொண்டு இந்த உடல் காத்து கொண்டு இருக்கு. இந்த உணர்வுகளுக்கு நாம் மதிப்பு கொடுக்கணும். எனவே ஒட்டுமொத்த உடலையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கசப்பு சுவை என்பது மனித வாழ்க்கையில் மிக முக்கியமானது. தவிர்க்க வேண்டியது கசப்பான சொற்கள், சேர்க்க வேண்டியது கசப்பான சுவை. அடுத்ததாக புளிப்பு சுவை. இந்த புளிப்பு சுவை உடல் உள்ளுறுப்புகளில் இருக்கக்கூடிய இந்த மிக்க முக்கியமான உறுப்பில் எந்த உறுப்புக்கு தேவைப்படுகிறது என்றால், கல்லீரல் என்று சொல்லக்கூடிய நமது லிவர் புளிப்புக்காக காத்து கொண்டிருக்கிறது. புளிப்பு மிகுதியாகும் போது கல்லீரல் பலகீனமாகிறது. மிகையினும் குறையினும் நோய் செய்யும். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. எனவேதான் இயற்கை மருத்துவங்களில் காரம், உப்பு, புளி குறைச்சிக்கோங்க என்று தெளிவாக சொல்லி அனுப்புறது. ஏன்னா காரம் என்றால் இன்று செயற்கையான மிளகாத்தூள் காரம் பயன்படுத்துகிறோம். அதை நம்ம தொடர்ச்சியாக சேர்க்க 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 உடலில் எதிர்ப்பாற்றல் குறையும். ஸோ அந்த மிளகாய்த்தூள் வந்துட்டு நமக்கு நல்லது செய்யாதுங்கிறதுனால தான் மிளகாய்த்தூள் அரைக்கும் போது அதற்கான கலவைகள் செலவு என்று சொல்லுவார்கள், அதை சேர்த்து அரைக்கக்கூடிய ஒரு பழக்கம் இன்றளவும் கிராமப்புறங்களில் உள்ளது. ஆனால் டைரக்டா நேரடியாக எந்த கலவைகளும் கலக்காமல் சில்லி பவுடர், வெறும் மிளகாய் தூளை மட்டும் கடையிலிருந்து வாங்கி கொண்டு வந்து பயன்படுத்தக்கூடிய குடும்பத்தின் நிலை மிக மோசமானது. மிளகாய் மிளகாயே நமக்கு ஆகாது. அந்த அந்த மிளகாய் ஆகாத மிளகாயை வேற என்ன பண்றது காரத்துக்கு என்று, மிளகு விலை கூடுதலாக இருக்கு, அதை ஒட்டு மொத்தமாக வாங்கி பயன்படுத்த முடியாது என்று கொஞ்சம் மிளகு, சீரகம், சோம்பு, பெருங்காயம், சில பயறு வகைகள் இதெல்லாம் போட்டு மிளகாய் தூள் அரைப்போம். அப்படி அந்த மிளகோடைய அந்த மோசமான வீரியத்தை கட்டுப்படுத்துவதற்காகத்தான் இதை நம்ம கலக்கிறோம். ஆனா இப்ப இந்த கலந்த மிளகாய் தூள் இல்லாம நேரடியாக சில்லி பவுடர் பயன்படுத்தும் போது அது உடலை எந்த அளவுக்கு சிதைக்கும். வேறொரு நாள் அதை பற்றி நம்ம பேசுவோம். எனவே இந்த அறுசுவைகள் இனிப்பு, காரம், உப்பு, துவர்ப்பு, கசப்பு, புளிப்பு இந்த அறுசுவைகளும் தேவைக்கு நாம் பயன்படுத்த வேண்டும். உடல் உணர்த்தும். இந்த இந்த சுவை சாப்பிடணும் போல தோணும். மழை காலத்துலலாம் காரமா சாப்பிடணும் போல தோணும். ஏன்னா மழை காலத்தில் நுரையீரல் குளிர்ச்சி அடையாமல் மிதமான வெப்பத்தோடு இருக்க வேண்டும். நுரையீரலுங்கிறதே ஒரு குளிர்ச்சியான உறுப்பு தான். அது கொஞ்சம் மிதமான வெப்பத்தில் இருந்ததுனாக்கா அங்கு உருவாகக்கூடிய சளியை அது கரைத்து கொண்டே இருக்கும். எனவேதான் மழை காலத்தில் குளிர்காலத்திலெல்லாம் கொஞ்சம் காரமாக சாப்பிடணும் போல நமக்கு தோன்றது. இந்த உடலின் தன்மைகளை நாம் உணர்ந்து கொண்டு புரிந்து கொண்டு இனி வரும் காலங்களில் நமது வாழ்க்கையை தொடருவோம் என்று கூறி இந்த இயற்கை சார்ந்த வாழ்வியல் தகவல்களை, ஆரோக்கிய தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு எனக்கு ஒரு எனக்கு ஒரு வாய்ப்பினை வழங்கிய இயற்கைக்கும் பிரபஞ்சத்திற்கும் நல்லதே நடக்கும் சமூக நல அறக்கட்டளைக்கும் P P A speed cash நிர்வாகத்திற்கும் தங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். நண்பர்களே, இன்றைய பதிவு குறித்து தங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் ஒரு மூன்று நபர்கள் கை உயர்த்தலாம். உங்களது வினாக்களை ஒரு ஒரு நிமிடத்திற்குள் நிறைவு செய்து கொள்ளலாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. ஆ, ஜேசுராஜ் சார், உங்களுக்கு வந்துட்டு அன்மியூட் கொடுக்குறேன் சார், நீங்க பேசலாம்.
சார் வணக்கம் சார். சார் இப்ப நான் வந்துட்டு கசப்பு வந்து எனக்கு ரொம்ப புடிக்கும்.
வணக்கம் சார்.
நான் வந்து பாவக்கா சமயத்துல வீட்ல வந்து வைக்கலன்னா கூட நான் ஏதாவது ஒரு ப களிக்கோ காலையில டெய்லி நான் களி தான் சாப்பிடுவேன் மூங்கில் அரிசி. அப்ப தொட்டுக்கிறதுக்கு பாவக்கா வந்து ஒரு கால் கிலோனாலுமே அத சும்மா சா ரொம்ப காரம்லாம் கிடையாது. வதக்கி சாப்ட்டுருவேன். அப்படி சாப்பிடுறனால ஒண்ணும் தப்பு இல்லைல்ல?
நம்ம எது சாப்பிட்டாலும் தப்பு இல்லைங்க.
ஓ! Okay, okay sir.
நம்ம படைக்கப்பட்டது அத்தனையுமே மனிதன் உண்டு வாழ்வதற்காகத்தான்.
ஆ. ஆ கரெக்ட், கரெக்ட்.
மேல் மேல்தட்டின் கழிவு கீழ்த்தட்டின் உணவு. இதுதான் ஒரு உணவு சங்கிலி தொடர்.
ஓ! கண்டிப்பா.
இதையும் இதையும் ஒரு நாள் நம்ம தெரிந்து கொள்ளலாம். நம்ம எது வேணா சாப்பிடலாம். ஆனா நான் என்ன சாப்பிடணுங்கிறத இன்னொருத்தர்கிட்ட நம்ம ஒப்படைச்சிடக்கூடாது.
ஆ. கண்டிப்பா, கண்டிப்பா சார்.
சரிங்க, சரி.
ஓ இப்ப ஏன்னா, எனக்கு அடிக்கடி அந்த மாரிலாம் சாப்பிடுறேன். கசப்பு என்ன சேர்க்கணும்னு சொல்றீங்க. ஆனா அடிக்கடி சாப்பிடுறனால எதுவும் தொந்தரவு இருந்துச்சான்னு கேட்டேன். கரெக்ட். நீங்க நல்ல விட குடுத்துட்டீங்க. Okay. Thank you sir. Thank you sir.
நன்றி, நன்றி, நன்றி சார். சரி.